நிறைய நமக்கு பெண்களுக்கு ஆசை அதிகமாக இருக்கும். மேற்கொண்டு நமக்கு நிறைய ஆடை ஆபரணம், அதே போல் நிறைய ட்ரெஸ் எடுக்கணும், நிறைய நகை வாங்கணும், எல்லாமே இருந்தாலும் வருமானமும் நிறையா வரணும் கணவருக்கு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. குரு சுக்கிரன் 2ஆம் இடம், அதே போல் நமக்கு 7 11ஆம் இடம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக சீரும், ஒரு பொருளாதாரம் உயர்வாக இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய குடும்பத் தலைவியாக இருந்து நம்ம குடும்பத்தில் நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு எடுத்துக்கிட்டு, அதே போல் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் கண்டிப்பாக முடிஞ்ச வரையும் வெள்ளியில் நீங்கள் மகாலட்சுமி தாயார் போட்ட விளக்கு வாங்கிட்டுங்க. மண் அகல் விளக்கும் 6 வாங்கிக்கிங்க. வெற்றிலையில் மஞ்சள் தூள் போட்டு அந்த மண் அகல் விளக்கை வரிசையை வச்சு சுக்கிர ஓரையில் வழிபாடு எடுங்க மல்லிகை பூவுடன். மேற்கொண்டு டிஸ்பிளேல என்ன நம்பர் வருது கேளுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.